தூண்டாது. தமிழக அரசு, தமிழக அரசு ஜாதி வெறிக்கு துணை போகாது, துணை போகாது, துணை போகாது. தமிழக அரசு, தமிழக அரசு.
அம்மன் சிலையை அடித்து நொறுக்குகிறார்கள். அம்மன் சிலையை அடித்து நொறுக்க உடைக்கிறார்கள். காவல்துறையை, காவல்துறையை, காவல்துறை, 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 காவல்துறை. வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை.
கைது செய், கைது செய். சமூக விரோதி செயலில் ஈடுபட்ட ஜாதி வெறியர்களை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சமூக விரோத செயலில் ஈடுபட்ட ஜாதி வெறியர்களை கைது செய்.
உள்ளாட்சி தேர்தலில் வாக்களிக்க மாட்டோம். ஒப்படைப்போம், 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 ஒப்படைப்போம். ஆதார் கார்டை ஒப்படைப்போம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஜாதி வரியை கண்டிக்கிறோம், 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 ஜாதி வரியை கண்டிக்கிறோம்.
ஜாதி வரியை கண்டிக்கிறோம், புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். வரும் சட்டமன்ற தேர்தலே புறக்கணிப்போம்.
கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு பதினோரு மணிக்கு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு
அதெல்லாம் கிடையாது.
போய் கேளுங்க, போய் கேளுங்க. நீங்க
நீங்க வந்து எது வேணாலும் செய்யலாம்னு நினைச்சிட்டு
நீங்க எதா இருந்தாலும் ஈபில போய் நான் சொல்றேன்ல, ஈபில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
நீங்க எது வேணாலும் செய்யலாம். கரண்ட்டை நிறுத்திக்கிட்டு செஞ்சுட்டு பகல்ல செய்ய வேண்டியது.
ஈபில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க கேளுங்க. நீங்க
அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு மோசமான நிலைமை அடிக்கிறீங்க. அண்ணா, எல்லாரும் எல்லா ஊர்லயும் கொந்தளிப்பாங்க.
கேளுங்க.
தவறான தவறான.
இதுக்கு முன்னாடி என்ன சார் பேசுங்க? பப்ளிக்ல எல்லாம் பேசுங்க. இல்ல இல்ல இதுக்கு முன்னாடி பீஸ் மீட்டிங்ல என்ன பேசுனீங்க பப்ளிக்ல சொல்லுங்க. என்ன பேசுனீங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. பேசுங்க. இல்ல இல்ல சார், இல்ல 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 நீங்க பப்ளிக் யாரும் தொல்லை கொடுக்கல.
யாரும் பேசாதீங்க.
ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது. பீஸ் மீட்டிங் போட்டிருக்காங்க. அதுல தாசில்தார் தான் பேசியிருக்காரு. அதுல என்ன சார்? இல்ல சார், பப்ளிக்
இருப்பா, உட்காருப்பா. இது பண்ணிருக்காங்க. நாங்க கொடுத்த புகாருக்கு ஏன் இன்ன வரைக்கும் கிரே நம்பர் கொடுக்கல?
ஒரு நிமிஷம், ஒரு ஆள் மட்டும் பேசுறது, தயவு செய்து யாரும் பேசாதீங்க.
ஏன் ஆர்ச்சி வைக்க ஏன் மறுக்கிறீங்க? ஆர்ச்சி வைக்கிறதுனால முப்பத்தி ஏழு வருஷமா ஆர்ச்சி வைக்கிறோம். இந்த வருஷத்துல ஏன் அவருக்கு ஏன் இந்த பிரச்சனை? என்ன காரணம் அது?
சார் ஒன்றும் இல்லை, பப்ளிக்ல நீங்க கிராமத்துல தான் இருக்கும் எல்லாரும். எல்லா ஊர்லயும் திருவிழா நடக்குது, எல்லா ஊர்லயும் நிகழ்ச்சி நடக்குது. ஒன்றும் இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளும் நிகழ்ச்சி நடக்குது. ரோட்டை மறிச்சு ஆர்ச்சி கட்டுறாங்க. எந்த பப்ளிக்கும் யாரும் தொந்தரவு பண்ணல. திருவிழாவுக்கு ஆர்ச்சி கட்டுறாங்க. லைட்டு ஃபிளக்ஸ் போர்டு வைக்கல, இல்ல லைட்டு தான், சீரியல் லைட்டு, அம்மன் லைட்டு தான் கட்டுறாங்க.
அம்மனுடைய படம் வைக்கும்.
இதுல யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. ஏன் அதை எடுக்கிறீங்க? போலீஸ் ஏன் அதை நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஏன் நைட்டு அடியாட்கள் போல போலீஸ் ஏன் அதை போய் எடுக்கணும்?
ரைட்டு, எட்டு
அதை பப்ளிக்ல யாராவது சொல்லி நீங்க தாசில்தார் நீங்க வரீங்க, நேத்தே வந்து கூப்பிட்டு சொல்லி எதுக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லிருக்கலாம். ஏன் நைட்டு அடியாட்கள் மாதிரி போலீஸ் போய் போலீஸ் துணையோட யார் எடுத்தது, ஆர்ச்சி எடுத்தது?
ஐம்பதாயிரம் மதிப்புள்ள அந்த மரம்
அது சொல்லுங்க. பப்ளிக் தெரியப்படுத்துங்க. என்ன பிரச்சனை வந்துச்சு அதை சொல்லுங்க. எங்க தெருவுக்குள்ள அவங்கவுங்க ஊர்ல திருவிழா நடக்கும்போது அவங்கவுங்க தெருவுக்குள்ள வைக்கிறாங்க. அது எல்லா ஊர்லயும் நடக்கிற இயல்பு. அதை இங்க அவுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அதுல என்னன்னா பாதிக்கப்படுறாங்கல்ல
இல்ல இல்ல சொல்லுங்க சார்.
இல்ல,
இல்ல சார், வழியே விடுவோம் நம்ம. நீங்க சொல்லுங்க, வழியே விடுவோம்.
சரி, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காவது வழிய விட சொல்லுங்க.
ஓரமா ஓரமா வழியே விடுவோம். நீங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க.
இல்ல, ரிமூவ் பண்ணதுக்கு ரீசன் அதான். ஆமா, இவர் வந்து தாசில்தார் இவர் ஏஇ இபி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. வந்து உயிருக்கு ஏபத்து.
எப்போ சார் கொடுத்தாரு? எப்போ சார் கொடுத்தாரு?
நேத்து
எத்தனை மணி கொடுத்தாரு? இருங்க, எத்தனை மணி கொடுத்தாரு?
நேத்து சாயங்காலம்
சாயங்காலம் கொடுத்தாரு. நீங்க என்ன பண்ணணும்? ஒரு பப்ளிக் பிரச்சனை என்ன பண்ணணும்? நீங்க ஊருக்காரங்களை அழைச்சி பொதுமக்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசியிருக்கலாம்.
அவங்க கூப்பிட்டு வந்து எடுத்துக்கிறோம்னு சொல்லி கால்வாசி கழட்டிட்டாங்க. அப்புறம் வந்து ஊர்க்காரங்க வந்து கூப்பிட்டு
நைட்டு பன்னெண்டு மணிக்கு உங்களை அவுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
பன்னெண்டு மணிக்கு இல்லை, ஆஹா, ஏழு மணி ஏழரை மணிக்கு ஏழு ஏழரை மணிக்கு நான் சொல்றதை கேளுங்க சார்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு சார், நீங்க ஏஆர் போலீஸ் வச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவசியம் வேண்டிய என்ன சார் இருக்கு?
ஐம்பதாயிரம் பொருள், ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மரம் மரம் சார்.
ஏழரை மணிக்கு நம்ம கூப்பிட்டு சொல்லி ஊர்க்கார பசங்க மூணு பேர் வந்து கால்வாசி பிரிச்சுட்டாங்க. ஒரு பக்கம் இபி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு, இன்னொரு பக்கம் கால்வாசி பிரிச்சுட்டாங்க. இந்த இஷ்யூல வந்து காத்து கீத்து அடிச்சு கீழே விழுந்து யாருக்கும் அடிபட்டுறக்கூடாதுன்றது தான் ரெவன்யூ முன்னிலையில பிரிச்சது. வேற வேற ரீசனே இல்லை
சார் இப்ப நான் இப்ப நான் இல்ல சார், நான் உங்ககிட்ட சொல்லட்டுமா என்ன நடந்துச்சுன்னு சொல்லட்டுமா? என்ன அடைஞ்சுன்னு சொல்லட்டுமா? இருங்கப்பா, என்ன அடைஞ்சுன்னு சொல்லட்டுமா? அமைதியா நாங்க சொல்றோம். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, எந்த பிரச்சனையும் இல்லை. இபிக்கு பிரச்சனை இல்லை, ரெவன்யூக்கு பிரச்சனை இல்லை. போலீஸ் தலையிட்டு தூண்டி தான் தாசில்தார்ட்ட இபியில ஒரு பெட்டிஷனை கொடுங்கன்னு சொல்லி வலுக்கட்டாயமா வாங்கி நீங்க பண்ணுனீங்க. இது வெட்ட வெளிச்சமான உண்மை. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. இது வெட்ட வெளிச்சமான உண்மை. நீங்க பன்னெண்டு மணிக்கு இது வந்து அவசியம் வேண்டிய அவசியம் கிடையாது சார்.
சார். இல்லைங்க இல்லைங்க, நான் சொல்றதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க. நம்ம வந்து ஊர்க்காரங்க கூப்பிட்டு சொல்லியாச்சு. அவங்க வந்து கழுத்துறேன்ட்டு மூணு பசங்க ஏறி அவங்க தான் வச்சவங்க தான்.
அமைதியா இருங்க.
மூணு பசங்க வந்து பச்சை பசங்களே வந்து மூணு பேரு கிட்டத்தட்ட பாதியை கழட்டிட்டாங்க.
லாக் பண்ணிட்டாங்க, எங்களை உள்ள விடாம லாக்
அதுக்கப்புறம் வந்து பேர் வந்து திரும்ப கூட்டிட்டு போயிட்டாங்க. அதோட விட்டா கீழே விழுந்துரும்.
அவுத்தது வந்து என்ன காரணம்னா, அந்த ஈபில போய் உடைக்கிறதுக்காக அதை மட்டும் தான் ரிலீவ் பண்ணி வச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எதுவும் தொடரல.
முன்னாடியே சாயங்காலத்துல இருந்து அதுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு.
அதுக்கு முன்னாடி
ஆர்ச்சி வைக்கணும் சார், பிரச்சனை இல்லாம கும்பேசம் நடக்கும் சார். அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு தரீங்க சார். நீங்க சொன்னீங்கன்னா
ஆர்ச்சி உடைக்கிறாங்க, உள்ள போறதுக்கு அனுமதி தரேனே, டிஎஸ்பி அனுமதி தரேனே எங்களுக்கு. டிஎஸ்பி
எல்லா ஊரும் எல்லா ஊரும் திருவிழா நடக்கும் சார். எல்லா ஊரும் நீங்க ஒண்ணு தேவேந்திர குல மக்களை ரொம்ப அடக்குமுறை ஒடுக்குமுறை ரொம்ப காலத்துக்கு நடத்த முடியாது. இனிமேல் தமிழக அரசு நடத்த முடியாது.
முப்பத்தேழு வருஷமா திருவிழா நடக்குது. முப்பத்தேழு வருஷமா அந்த ஆட்சி இருக்கு. இந்த வருஷம் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை.
நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் நடக்கல.
அவரு உங்கள்கிட்ட சார் தாசில்தார்ட்ட சவால் விடுறாரு. நான் நடத்தி காமிக்கிறேன்.
சார், ஒண்ணும் இல்ல சார், ஒண்ணும் இல்ல. நான் என்ன சொல்றேன், ஏன் அங்கங்கெல்லாம் பேச வேண்டியதில்லை.
நிறைவேற்றிட்டாங்க.
பப்ளிக் இடம் இல்லாம
ஒரு மணி அடிக்க சார், இவ்வளவு சளி கொடுக்குறீங்க.
என்ன இதுல என்ன சார் பேசுறீங்க?
ஒரு பாட்டி வந்து எப்படி வேணாலும் பேசி எப்படி வேணாலும் சரி பண்ணிடலாம்.
சார், அந்த ஒரு ஆளு ஒரு ஆளுக்காக ஊரு நீங்க வந்து போலீஸ் வந்து இது பண்ணிட்டு
நீங்க கடவுளுங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது, எல்லாருக்கும் பொதுவான சாமி தான். எந்த மக்கள் வந்தாலும் சாமி விட்டு போலாம்.
ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி வெங்கடேசனை கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வெங்கடேசனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வெங்கடேசனை கைது செய், வெங்கடேசனை கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. காவல்துறை நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாவட்ட வருவாய்த்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம். துணை போகாதே, துணை போகாதே, காவல்துறையே துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே.